வழக்கம் போல சொல்லணும்னா ஒரு கதை சொல்லட்டுமா சார்? என்ன கதை? யாரை பத்தி? எதுக்கு? சாதாரண ஒரு ஆள் தொண்டனான கதை, தொண்டன் தளபதியான கதை, தளபதி தலைவனான கதை, தலைவன் முதலமைச்சரான கதை. இப்ப புரியுதா? வாரிசு அரசியல்னு சுருக்க நினைச்சு பலர் தோத்து போன கதை. எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? திமுகல இருந்தா இல்ல தலைவர் பிறந்ததுல இருந்தா? என்ன ஆரம்பிக்கலாமா? வழக்கம் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னாம் தேதி மூணாவது மகனா அப்படி ஆரம்பிக்கலாமா? இல்ல ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு, தலைவர் என்னென்னலாம் சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தி பார்க்கலாமா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இந்த நான்கு ஆண்டுகள்ல அவர் செஞ்ச சாதனைகள்னு பார்த்தீங்கன்னா நிறைய, ரொம்பவே நிறைய. மாநிலங்களோட நியாயமான உரிமைகளை பாதுகாக்க முதல் படி. இந்தியாவுல எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. உலக நாடுகளோட போட்டி போடுற இடத்துக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. இப்படி சொல்லிட்டே போலாம். பெண்கள் பாதுகாப்பா வாழ ஏற்ற இடம் தமிழ்நாடு தான். ஏன் நம்ம தலைவர் முதலமைச்சர் ஆன உடனே போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான இலவச பஸ் பயண திட்டம் தான். அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகைன்னு கஷ்டப்படுற இல்லத்த அரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டத்தை சத்தான உணவு திட்டமா மாத்தினது. அப்படி படிச்சு மேல வர ஆண் குழந்தைகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமா மாதம் ஆயிரம் ரூபாய், அதே போல பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமா மாதம் ஆயிரம் ரூபாய், படிச்சு வெளியே வர மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமா வேலை வாய்ப்பு உருவாகிறது. இப்படி பல நல்ல திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டுல குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வர எல்லாருமே பயன்படுற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு நம்ம முதலமைச்சர். தமிழ்நாடை கட்டி போட நினைச்சு மத்திய அரசு ஆளுநரை வச்சு ஆட்டம் போட்டப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்பால அந்த ஆட்டத்தை அடுக்கினவரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர். மத்தியிலிருந்து வர நிதி குறையும் போதும் இல்ல நிதியே வராத போதும் தமிழ்நாடு மக்களை எந்த ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கிட்டவரு நம்ம முதலமைச்சர். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே எந்த பிரச்சனை வந்தாலும் முதல் குரல் நம்ம தலைவர்கிட்ட இருந்துதான். தொகுதி மறுசீரமைப்புக்கு குரல் கொடுத்தது மட்டும் இல்லாம முதல் முறையா ஏழு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களை அழைச்சு கூட்டம் போட்டவர். மும்மொழி கொள்கை மூலமா வட மாநில மக்களை ஏமாத்தி அவங்களோட தாய்மொழி அழிச்சது பத்தாதுன்னு மெதுவா தமிழ்நாட்டுக்குள்ள வர பாக்குறாங்க. அவங்கள இன்னுமே வரவிடாம போராடுறாரு. தமிழ்நாடோட சுயாட்சியை ஒடுக்க நினைக்கிறப்போ இந்தியாவோட வரைபடமே தமிழ்நாட்டுல இருந்து தான் தொடங்குதுன்னு ஓங்கி சொன்னவர். Stalin is more dangerous than கலைஞர்னு எதிராளிகளே சொல்ல வச்சவர். மாணவ மாணவிகள் அவர் அப்பானே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அவரோட நான்காண்டு சாதனைகளை.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இல்ல இல்ல, சங்கிங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா.
और ये तो सिर्फ ट्रेलर है, पिक्चर अभी बाकी है मेरे दोस्त।